Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். தொடர்ந்து வருகிற மருத்துவ காப்பீடு தொடருக்கு உங்களுடைய வரவேற்பு ரொம்ப மகிழ்ச்சி தருது. ஒவ்வொரு நேயர்களுக்கும் எங்களுடைய நன்றி. உங்களுடைய ஒவ்வொரு கருத்தும் படிக்கப்படுது, கவனத்தில் கொள்ளப்படுது. முக்கியமா உங்களுடைய கமெண்ட்ஸ்ல இருந்து முக்கியமான சில கேள்விகளுக்கு நான் தொடர்ந்து பதில் கொடுத்துட்டு வரேன். அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான் ஒரு நேயர் எழுதியிருக்காரு. அதை நான் இப்ப படிக்கிறேன். அந்த நேயர் எழுதுற கேள்வி என்ன அப்படின்னாக்க, இந்த காணொலி பேச்சாளர் ஒரு முறை மருத்துவமனை போய் பார்த்தால் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எதுக்கு சொல்றாருன்னா, இந்த கிளைம் process எவ்வளவு கஷ்டமானது, நீங்க வாயால சொல்றீங்க, ஆனா பிராக்டிக்கலா அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத அவர் என்டாஸ் பண்றாரு அந்த நேயர். இந்த நேயர் மட்டும் இல்ல, பல நேயர்கள் இந்த கிளைம் ப்ராசஸை பத்தியான சில கேள்விகளை அவங்க தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க. அது கடினமானது அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புறேன். கிளைம் process அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். நம்ம நினைச்சோம்னா அது கடினமானது தான். எளிமையானதுன்னு நினைச்சோம்னா எளிமையானது தான். சிம்பிளான ஒரு நடைமுறைகள், அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த சிம்பிளான நடைமுறைகள் என்ன என்னங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ரெண்டாவது, முதல்ல ஒரு காப்பீடு எடுத்துட்டோம் அப்படின்னால உடனே வந்து நம்ம மனசுல வந்தது அதோட அது விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். முடியல. கிளைம் வந்தா எப்படி இதை அப்ரோச் பண்றது அப்படிங்கிறத முன்கூட்டியே ஒவ்வொரு கஸ்டமரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னோட கஸ்டமருக்கு நான் பாலிசி கொடுக்கும்போதே முன்கூட்டியே நான் அதை சொல்லிடுவேன். அது புரிஞ்சு கொள்ளாதனால தான் இவ்வளவு பிரச்சனைகளை அந்த கஸ்டமர் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. பொதுவாகவே ஒன்று நீங்க தெரிஞ்சுங்க, இது ஒரு எளிமையான ப்ராசஸ். யாருமே இந்த கிளைம் ப்ராசஸ்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு வாங்க, ஒரு தாசில்தார்கிட்ட இருந்து ஒரு என்ஓசி வாங்கிட்டு அது மாதிரிலாம் கேட்க போறதில்ல. எல்லாமே எளிமையான உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த கேள்விகள், அந்த டாக்குமெண்ட்டை மட்டும்தான் அவங்க கேட்க போறாங்க. அது முக்கியம். அதை நம்ம முன்கூட்டியே ப்ரிப்பேர்டா வச்சுக்க முடியும். ரெண்டாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுமே இந்த ப்ராசஸ், இந்த ப்ரொசீஜரை நீங்க ஸ்கிப் பண்ணவே முடியாது. பொதுவாகவே ஒரு கேஷ்லெஸ்னா உடனே ஒரு அமௌண்ட்டை அவங்க அப்ரூவல் பண்றதோ, இல்லை ரீஇம்பர்ஸ்மெண்ட்னா அடுத்த நிமிஷம் உங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்றதோ, அந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் கிடையாது. ஆனா நீங்க ப்ரொசீஜர்ஸ் என்னவோ அதை நீங்க கம்ப்ளீட் பண்ணினீங்கன்னா இது எளிமையாக நீங்க நினைக்கிறபடி எல்லாமே நடக்கும். இது காப்பீட்டு துறையில் இருக்கக்கூடிய பொதுவான ஒரு நடைமுறை. அது பொதுவாகவே இந்தியா முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா கிளைம் process வந்து ரெண்டு முறை தான். ஒன்று வந்து கேஷ்லெஸ். கேஷ்லெஸ்ங்கிறது பணம் கட்டாமல நாம வந்து அந்த பயன்களை அடைவது. ரெண்டாவது ரீஇம்பர்ஸ்மெண்ட் என்று சொல்வோம். பணத்தை கட்டிட்டு திரும்பி நாம அந்த பேமெண்ட்டை வாங்குறது. இந்த ரெண்டு நடைமுறையும் கடினமானது, ரொம்ப எளிமையானது. நான் பெரும்பாலும் வந்து என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து கேஷ்லெஸ்லேயே ஒரு 99% இந்த ப்ராசஸை முடிச்சு கொடுத்துருவேன். ஏன் இந்த கேஷ்லெஸ் இந்த ப்ராசஸை வந்து பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாக்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் உண்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% அந்த கேஷ்லெஸ் process பார்த்தீங்கன்னாக்க ப்ரீ பிளான்ட் சர்ஜரியாகவே இருக்கும். ஏற்கனவே திட்டமிட்டது அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு முன்னாடியே நம்ம அவங்களுக்கு அந்த அப்ரூவலை நம்ம கொடுத்துருவோம் நம்ம. ஸோ அதனால கடைசி நேர டென்ஷனே இருக்காது. அப்ரூவல் வந்த பிறகு கூட அந்த கஸ்டமர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி அவங்களுடைய சிகிச்சையை எந்த விதமான மன உளைச்சலும் இல்லாமல் தொடரக்கூடிய வாய்ப்பு இந்த கேஷ்லெஸ்ல இருக்கு. ஸோ அதனால கேஷ்லெஸ் தான் டாப் ப்ரியாரிட்டி கொடுத்து பண்றது. சரி, கேஷ்லெஸ்ல நம்ம என்ன டாக்குமெண்ட்ஸை ஒரு மருத்துவமனைக்கு போய் கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம். ஒன்று பர்சனலா இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்டேஷன், ரெண்டாவது மெடிக்கல் சம்பந்தமான டாக்குமெண்ட். இந்த ரெண்டு டாக்குமெண்ட் தான். சரி, இந்த ரெண்டு டாக்குமெண்ட்ல முதல்ல பர்சனல் டாக்குமெண்ட்ஸ்னா என்ன? உங்களுடைய ஆதார் கார்டு, அப்புறம் உங்களுடைய பேன் கார்டு, அப்புறம் உங்களுடைய கேன்சல்டு செக், அப்புறம் உங்களுக்கு கம்பெனி இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த பாலிசி, உங்க பேர்ல இஷ்யூ செய்யப்பட்ட அந்த பாலிசி, அதுக்கப்புறம் என்ன அந்த கம்பெனி கொடுத்திருக்கக்கூடிய அந்த டிபிஏ கார்டு. இவ்வளவுதான். இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே போதும் கேஷ்லெஸ்ஸுக்கு. நீங்க கொண்டு போய் அந்த கேஷ்லெஸ்ல எந்த மருத்துவமனையில நீங்க சிகிச்சை பெறீங்களோ அங்க கொண்டு போய் இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா மீதி எல்லா ப்ராசஸையும் அவங்களே பண்ண போறாங்க. எந்த இஷ்யூவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு நீங்க நேரடியாக ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ள வேண்டியதில்லை. இன்சூரன்ஸ் கம்பெனியும் அவங்களுடைய டிபிஏ என்று சொல்லக்கூடிய அந்த தேர்ட் பார்ட்டி அட்மினிஸ்ட்ரேட்டரோ அவங்களே அந்த மருத்துவமனைக்கும் அவங்களுக்கும் அந்த தொடர்புகள் இருக்கும். நீங்க ஜஸ்ட் ஒரு ஃபாலோ பண்றது மட்டும்தான் உங்களுடைய வேலையா இருக்கும். இதுல எங்க உங்களுக்கு சிக்கல் வருது அப்படின்னாக்க, இவங்க டாக்குமெண்ட்டை அட்மிட் ஆயிருப்பாங்க, ஆனா அந்த இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட்டை அந்த மருத்துவமனைக்கு கொடுக்கறதுல காலதாமதம் செய்வாங்க. அப்புறம் முதல் நாள் அட்மிட் ஆயிருப்பாங்க, மறுநாள் கொண்டு போய் கொடுப்பாங்க நம்ம சொன்ன பிறகு. ஸோ இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து ஒரு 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 ஃபைலில் அவங்க கரெக்டாக போட்டு வச்சுருந்தாங்கன்னா, முதல்ல அதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்கன்னா இமீடியட்டாக அந்த மருத்துவமனைகள் வந்து அந்த கிளைம் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது, அவங்கள்ட்ட அந்த டாக்குமெண்ட் கொடுத்த உடனே நம்ம வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னா நிறைய பேர் இருந்துருவாங்க. அவங்க மருத்துவமனை வந்து அவங்களுக்கு எவ்வளோ பல வேலைகள் இருந்தால் கூட இந்த கிளைம் ப்ராசஸில் வந்து ஒரு நெக்லிஜன், ஒரு அலட்சியமோ ஒரு கவனக்குறைவினாலேயோ ஃபாலோப்பில் வந்து நீங்கள் கொடுத்துருக்க பேப்பரை அவங்க உடனே அனுப்பாமல் இருந்திருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு கிளைம் ப்ராசஸுக்கு நீங்கள் ப்ரீ அப்ரூவல்னு சொல்லுவாங்க. முதல்ல நீங்கள் அனுப்பிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் உறுதி செய்யணும். இப்படி அனுப்பியிருந்தாங்கன்னா எத்தனை மணிக்கு அனுப்பியிருக்காங்க, எத்தனை நிமிஷத்துக்கு கேட்டுட்டு உங்களுடைய முகவரையோ இல்லை உங்களுடைய அந்த மீடியேட்டர்ஸாக இருக்கவங்கள்ட்ட சொல்லி இந்த ஃபாலோப்புக்கு அந்த கிளைம் ரெஃபரன்ஸ் நம்பர் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இதில் வந்து டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. IRDA வந்து இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரீ அப்ரூவலாக இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு அந்த ப்ராசஸை வந்து ப்ரீ அப்ரூவல் கொடுத்துடணும் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் இருந்து பிறகு. ஸோ இந்த சிஸ்டமேட்டிக்காக அவங்க பண்ணிடுவாங்க இவங்க. அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ப்ரீ அப்ரூவல் வந்துட்டால மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் அப்ரூவலும் அந்த நிறுவனங்கள் கொடுத்துரும். அப்போ உங்களுக்கு வந்து மெடிக்கல் சம்பந்தமான ஒரு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த கேஷ்லெஸ்ல நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வேலைகளையுமே அந்த மருத்துவமனை பார்த்துக்கும். ஒருவேளை உங்கள் மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒரு சஃபிஷியன்ட் இன்ஃபர்மேஷன் அதில் மென்ஷன் பண்ணப்படாவிட்டால் அவங்க கொரி ரைஸ் பண்ணுவாங்க. அந்த கொரியை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது அந்த ட்ரீட்டிங் டாக்டர் அந்த கொரிக்கான பதிலை அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு அவங்க கொடுத்துட போகிறாங்க. ஸோ அங்கேயும் உங்களுடைய ரோல் வந்து பெரிய ரோல் ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக அவங்க வந்து ப்ரீ அப்ரூவலுக்கு டாக்குமெண்ட் அனுப்பிச்சிருக்காங்களா, உங்களுக்கு ப்ரீ அப்ரூவல் வந்துருச்சா, அதுக்கப்புறம் ஃபைனல் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்களா, இல்லை ஃபைனல் அப்ரூவல் வந்துருச்சா, இதை வந்து ஒரு பேஷண்ட் ஃபாலோ பண்ண முடியாது. அவங்களுடைய உதவியாளர் கண்டிப்பாக யாராவது ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த மருத்துவமனையில் ரிசப்ஷனில் அந்த காப்பீட்டுத்துறை சம்பந்தமான நபர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை உங்கள் முகவரிட வந்து இந்த இன்டிமேஷன் கொடுத்து அவரை நீங்கள் ஃபாலோ பண்ண சொல்லலாம். இது ஒரு விஷயம். இது வந்து கேஷ்லெஸில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு. இப்போ ரீஎம்பர்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து கேஷ்லெஸில் பெரும்பாலும் அப்ரூவல் கொடுத்துருவாங்க.
கேஷ்லெஸில் போக முடியாத சில விஷயங்கள் இருக்கும். அதாவது அந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுடைய நிறுவனம், உங்கள் காப்பீடு நிறுவனத்துக்கும் இந்த மருத்துவமனைக்கும் அந்த அக்ரிமெண்ட் சைன் ஆகிருக்காது, அந்த நெட்வொர்க்கில் வந்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பேமெண்ட்டை கட்டிட்டு திரும்பி நீங்கள் வந்து கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான கிளைம் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அப்போ கூட வந்து என்ன டாக்குமெண்ட் கேட்க போகிறாங்க, ஏற்கனவே நான் சொன்ன அந்த பர்சனல் டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அது ஆல்ரெடி எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்க போகுது. மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸுங்கிறது ரொம்ப சிம்பிளான டாக்குமெண்ட் தான். டிஸ்சார்ஜ் சம்மரி ஷீட் கேட்பாங்க, அப்புறம் வந்து ஃபைனல் பில் கேட்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த அட்வான்ஸ் பேமெண்ட்டுக்கான பில் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் லேப் ரிப்போர்ட்ஸ் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது என்ன, உங்களுக்கு வந்து பார்மசி பில் அது உள்ளே ஃபைனல் பில்லில் வந்துடும். அப்படி வராட்டு நீங்கள் தனியாக எங்கேயாவது வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பார்மசி பில்லை நீங்கள் கொடுக்க போகிறீங்க, லேப் ரிப்போர்ட்ஸ் கொடுக்க போகிறீங்க, பில் கொடுக்க போகிறீங்க, பார்மசி பில் கொடுக்க போகிறீங்க, டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுக்க போகிறீங்க. இவ்வளோதான் மேக்ஸிமம் ஒரு மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா இவ்வளோதான். இந்த டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டு நீங்கள் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள நீங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோ இல்லை அந்த டிபிஓ நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா அவங்க 7 டேஸ் இல்லை 15 டேஸில் உங்களுக்கான டாக்குமெண்ட்டை ஸ்க்ரூட்னி பண்ணி அதுக்கான அப்ரூவல் அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு அந்த பேமெண்ட் ப்ராசஸ் வந்துடும். இதில் ஏதாவது ஒரு நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் கொடுக்கல, ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க ஆனால் பில் கொடுத்துருக்க மாட்டீங்க, இல்லை பில் கொடுத்துருப்பீங்க ஆனால் ரிப்போர்ட் கொடுத்துருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு ஒரு கொரி ரைஸ் பண்ணி பேலன்ஸ் டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கும், இல்லை அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுக்காம இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அவ்வளோதானே தவிர இல்லை பெரிய சிக்கலான விஷயங்கள் எதுவுமே இல்லை. இந்த நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, ஒவ்வொரு நாளும் பல கிளைமுக்கு நாங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கேஷ்லெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரீஎம்பர்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், not only Chennai மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களோட அங்கே இருக்கிற மருத்துவமனைகளோட தொடர்பு கொண்டு பண்ணிகிட்டு இருக்கோம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக வந்து காலதாமதம் எங்கே வருது அப்படின்னாக்கா ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுனால இருக்கக்கூடிய ஒரு காலதாமதம். அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த டைப் இல்லாத ஒரு ஹாஸ்பிட்டலில் இவங்க அட்மிட் ஆகிட்டு டாக்குமெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரீஎம்பர்ஸ்மெண்ட் சொல்லும்போது அவங்களுக்கு ஷாக் ஆகிடும். அப்போ ஒரு மருத்துவமனைக்கு போன உடனேயே ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே அந்த மருத்துவமனை நம்ம நெட்வொர்க்கில் இருக்கா இல்லையான்னு உங்களால் சுலபமாக கண்டுபிடிச்சிக்க முடியும். இல்லைன்னா ஒரு ஹேண்ட்புக் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை பார்க்கலாம். அதுவுமே இல்லைன்னா நீங்கள் போகக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ரிசப்ஷனில் என்கொயரி பண்ணீங்கன்னா மூன்று விவரங்களை நீங்கள் சொல்லணும். அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய பெயர், டிபியோட பெயர், அப்புறம் உங்களுடைய பாலிசி டைப் வந்து இண்டிவிஜுவலாக இல்லை கார்பரேட்டா, இந்த விவரங்களை சொன்னாலே அவங்கள்ட்ட டைப் இருக்குது இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இது சொல்லாமல் நீங்கள் போய் அட்மிட் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்க பேப்பரை வாங்கி வச்சுப்பாங்க. அட்மிட் சிகிச்சை தொடங்கின பிறகு, சார் எங்களுக்கு இந்த டைப் இல்லை, நாங்கள் வந்து ரீட்டைல் தான் பண்ண மாட்டோம், கார்பரேட் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ஃபியூ ஹாஸ்பிட்டலில் தான் அது மாதிரி நடக்குது. அதுக்கான புகார்கள் கூட கொடுத்துருக்கோம் நாங்கள். அது வந்து ஃபியூ ஹாஸ்பிட்டலில் தான் நடக்குது இந்த டைப் இல்லாமல். ஸோ அதை வந்து நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் வந்து உங்கள் முகவர் வட்டியோ இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனியோடையோ நீங்கள் தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அட்மிட் ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி ஒரு கிளைமில் வந்து நிச்சயமாக டிலே ஆகிறது என்பதோ இல்லை வந்து கிளைம் வந்து ரிஜெக்ட் ஆகிறது என்கிறதோ வந்து பெரும்பாலும் இல்லை. உங்கள் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில், இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னாக்க 100% உங்கள் கிளைம் ப்ராசஸ் எந்த ஒரு பெயின் ஒரு வலியும் இல்லாமல் நிச்சயமாக அந்த ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரெண்டாவது நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, வயதானவர்கள் மற்றும் வந்து எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் கூட நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, முடிந்த வரை ஒரு நல்ல ஒரு கைதேர்ந்த முகவரோடு நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்க மூலமாக நீங்கள் பாலிசி எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கிளைம் அந்த பெயின் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க ரெகுலராக அந்த வேலையை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு நாலேஜபிள் உள்ள ஒரு பர்சனாக இருக்கணும். கூடுதலே வந்து அவருக்கு வந்து டெடிகேஷன் இருக்கணும். மூன்றாவது கம்யூனிகேஷன் ஸ்கில். ஏன்னா அவர் வந்து அந்த மருத்துவமனையோட பேசுவார், அந்த டாக்டர்ஸ் கூட பேசுவார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசுவாங்க, டிபிஏல இருக்கக்கூடிய அபிஷியல்ஸை பேசுவாங்க, கஸ்டமர் கூட பேசுவாங்க. இவங்க எல்லாரையும் ஒரே நெட்ஒர்க்கில் கொண்டு வருவதற்கு அந்த முகவருடைய பணி வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முகவர் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பெயின் அப்படிங்கிறது ஒரு வலி என்பது அந்த ப்ராசஸ்ங்கிறது ஒரு பெரிய வலியாக உங்களுக்கு இருக்காது. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.